நாளைக்கு mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு வரும். ராகினியோட கல்யாணத்துக்காக புடவை எடுக்கிறதுக்காக பசுபதி வந்து கடைக்கு கூப்பிடுறாங்க விஜயோட ஃபேமிலியை. எல்லாரும் போயிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு தெரியுமா? அங்கே ராகினிக்கு புடவை செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தாத்தா சொல்கிறாங்க, காவேரி நீயும் எடுத்துக்கம்மா, உனக்கும் கல்யாணத்துக்கு தேவைப்படும்ல, நீயும் எடுத்துக்க அப்படின்னு சொல்லும்போது பசுபதி சொல்கிறாரு, எப்பா நீங்கள் வந்து இந்த காவேரிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு 2000 3000த்தில் உள்ள சேலையை எடுத்து போடுங்க. அப்போ தான் அவளுக்கு வந்து கட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். காஸ்ட்லியான புடவையெல்லாம் நீங்கள் எடுத்து போட்டுறாதீங்க. அந்த சாரீ செக்ஷன் எங்கே இருக்கும், 2000 3000 ரூபாயில உள்ளதெல்லாம் கேட்கும்போது எல்லாரும் காவேரியை பார்த்து முழிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் சொல்கிறாரு, எதுக்கு 2000 3000, பொண்ணு கட்டுற புடவை ரேஞ்சிலேயே நீங்கள் வந்து எடுத்து போடுங்க, அதை விட காஸ்ட்லியாக இருந்தால் கூட பரவாயில்ல, பணம் நான் தானே கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு பசுபதி சொல்கிறாரு, என்னப்பா நீங்கள் இப்படி பணத்தை போட்டு இப்படி செலவழிக்கிறீங்க, காவேரி வந்து அந்த மாதிரி சேலையெல்லாம் கட்டினதே இல்லை இதுவரை, அவங்க கட்டுற சேலை ஃபுல்லாக 500 1000த்தில் தான் இருக்கும், அதனால தான் நான் அப்படி சொன்னேன், எனக்கு தெரியும்ல அவளை பற்றி, என்ன காவேரி நான் சொல்கிறது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கேட்குறாரு. காவேரி வந்து ஒன்றுமே பேசாமல் அப்படியே நிற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் சொல்கிறாரு, தெரியும் தெரியும், காவேரி வந்து அந்த மாதிரி சிம்பிளானது தான் விரும்புவாள், ஆனால் இப்போதைக்கு நான் சொல்கிற மாதிரி எடுத்துக்க, என்ன காவேரி ஒரு 1 லேக்கில் கூட நீங்கள் எடுத்து போடுங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. காவேரி ஏங்க அவ்வளோலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது பசுபதி சொல்கிறாரு, என்னப்பா தம்பி விஜய், சொத்துல வந்து அஜய்க்கும் உங்களுக்கும் ரெண்டு பேருக்குமே ஷேர் இருக்கு இல்லையா, நீங்கள் இப்படி போட்டு காசை செலவழிக்கலாமா, அதுவும் இந்த காவேரிக்காக, அவ்வளோ பெரிய இடத்துல இருந்தெல்லாம் இவ ஒன்றும் வரலை, 1 லட்சத்துக்குலாம் இவ சேலை கட்டுற அளவுக்கு இவளுக்கு ஒரு தகுதியும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, இப்போ வந்து காவேரி என்னோடய ஒய்ஃபு, நான் எவ்வளோ காசுக்கு வேணாலும் எடுத்து கொடுப்பேன், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. பசுபதி சொல்கிறாங்க, உனக்கு ஒரு அம்மா அப்பா இருந்திருந்தால் இதை எல்லாத்தையும் சொல்லி உனக்கு வளர்த்துருப்பாங்க, இந்த தம்பிக்கு அம்மாவும் கிடையாது அப்பாவும் கிடையாது, அப்போ எப்படி நல்லது கெட்டதெல்லாம் இவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜய் வந்து நோஸ் கட் பண்ணுறாங்க பசுபதி. அதை கேட்டு காவேரி சொல்கிறாங்க, விஜய்க்கு யாருமே இல்லைன்னா கிடையாது, விஜய்க்கு நான் இருக்கேன், நீங்கள் ஒன்றும் அதை பற்றி பேச வேணாம் சரிங்களா, அப்போ உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், உங்கள் பொண்ணுக்கு வந்து நீங்கள் ட்ரெஸ் எடுக்க வந்தீங்கன்னா அந்த வேலையை மட்டும் பாருங்கள், எங்கள் குடும்பத்துக்கு நாங்கள் என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், விஜயை பற்றி இன்னொரு தடவை இப்படி சொல்கிற வேலை வச்சுக்கிறாதீங்க, ஏற்கனவே இப்படி தான் ராகினியோட நிச்சயத்துலேயே நீங்கள் இப்படி சொன்னீங்க, நான் வந்து பேசக்கூடாதுன்னு தான் இருந்தேன், திரும்ப திரும்ப இப்படி சொல்லிகிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான், விஜய்க்கு யாரும் இல்லாமல் இல்லை, நான் இருக்கேன், தாத்தா இருக்காங்க, பாட்டி இருக்காங்க, விஜய் ஒன்றும் வெறும் ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நல்லா திட்டி விட்றாங்க பசுபதியை. விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷம் தாங்க முடியலை. காவேரியை பார்த்துட்டு அப்படியே பூரிச்சு போய் நிற்கிறாரு. இன்றைக்கி எபிசோடு இப்படி தாங்க போகுது. யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோடு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க. காவேரி வந்து விஜய் இப்படி விட்டு கொடுக்காம பேசுனது யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். விஜய் காவேரி ஜோடி சேரணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். விஜய் காவேரின்னு போட்டு ஹார்ட் போட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.